அனைவருக்கும் வணக்கம். இந்த சம்மை வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருக்காரு. அவருக்கு ஃபஸ்ட்டு நான் thanks சொல்லிக்கிறேன். அதாவது இந்த சம்மில் வந்து கூட்டு வட்டி எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. அசல் வந்து 64,800 கொடுத்துட்டாங்க. வட்டி வீதம் வந்து கலப்பு பின்னத்தில் கொடுத்துருக்காங்க. 16 2/3% கொடுத்துருக்காங்க. ஆண்டுகள் வந்து 3 ஆண்டுகள் கொடுத்து கூட்டு வட்டி என்னன்னு கேட்டிருக்காங்க. இதை ட்ரிக்ஸை யூஸ் பண்ணி ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இங்கே வட்டி வீதம் பாருங்கள், கலப்பு பின்னத்தில் இருக்குது. இதை பின்னமாக நம்ம ஃபஸ்ட்டு மாற்றிக்கிறணும். ஸோ டிவைடிங்கில் இருக்க 3ஆல் இந்த 16 மல்டிப்ளை பண்ணுங்கள். 16 3 48. அது கூட நியூமரேட்டில் இருக்க 2 ஆட் பண்ணிட்டோம்னா 15 கிடைக்கும். டினாமினேட்டில் இருக்க 3 அப்படியே போட்டுக்கோங்க. ஸோ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து நமக்கு வந்து 50/3% கிடச்சிருக்கும். இப்போ இந்த பர்சன்டேஜுக்கு டினாமினேட்டில் ஒரு 100 போட்டுக்கோங்க. இங்கேயே சிம்பிளிஃபை பண்ணி வச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கும். ஸோ 50ஆல் 100 அடித்தோம்னா 2ன்னு கிடைக்கும். இப்போ மல்டிப்ளை பண்ணோம்னா 3 2 6, 1/6ன்னு நமக்கு கிடைக்கும். ஸோ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து 1/6. அடுத்து ஆண்டுகள் பாருங்கள், 3 ஆண்டுகள். 3 ஆண்டுகளுக்குரிய ட்ரிக்ஸ் வந்து 3 3 1, இந்த நம்பர் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வட்டி கால்குலேட் பண்ணலாம். அசல் வந்து 64,800, வட்டி வீதம் வந்து 1/6. இப்போ அடிச்சு கொடுங்க. ஒரு 6 6 4 அடங்காது, சைஃபர் போட்டுக்கலாம். 48 எடுத்தோம்னா 8 தடவை அடங்கும், அந்த 2 சைஃபர் போட்டுக்கலாம். ஸோ ஃபஸ்ட் இயருக்கான வட்டி வந்து 10,800. அடுத்து இந்த வட்டி 10,800க்கு மறுபடியும் வட்டி கால்குலேட் பண்ணணும். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து 1/6. இப்போ இதை ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணுங்கள். 6ஆல் அடித்து கொடுத்தோம்னா ஒரு 6 6 மீதி 4 வரும். 48 8 முறை அடங்கும், 1800. ஸோ செகண்ட் இயருக்கான உங்களுக்கு வட்டி வந்து 1800 கிடச்சிருக்கு. 10,800 வந்து ஃபஸ்ட் இயருக்கான வட்டி, செகண்ட் இயருக்கான வட்டி வந்து 1800. இன்னும் தேர்ட் இயருக்கான வட்டி கால்குலேட் பண்ணணும், ஏன்னா அது 3 ஆண்டுகளில். அப்போ 1800க்கு 1/6% எவ்வளோன்னு பாருங்கள். இப்போ அடித்து கொடுங்க. ஒரு 6 6 மூவாறா 18, 300 கிடச்சிருக்கு. ஸோ தேர்ட் இயருக்கான வட்டி வந்து 300. இப்போ இந்த ட்ரிக்ஸ் நம்பரை யூஸ் பண்ணுங்கள். இங்கே 3 போடுங்க, இங்கேயும் 3 போடுங்க, இங்கே 1 போடுங்க. இப்போ மல்டிப்ளை பண்ணுங்கள். சைஃபர் சைஃபர் மூணு 24 3. அடுத்து இங்கே மல்டிப்ளை பண்ணோம்னா சைஃபர் சைஃபர் மூணு 24 4 மீதி 2 54. ஓகே, இங்கே மல்டிப்ளை பண்ணுங்கள் 300. இப்போ இதை ஃபுல்லாக ஆட் பண்ணிடுங்க. ஏன்னா வட்டி ஃபுல்லாக ஆட் பண்ணிட்டா தான் உங்களுக்கு கூட்டு வட்டி கிடைக்கும். ஸோ ஃபைனலாக கூட்டு வட்டி வந்து 38,100ன்னு ஆன்சர் கிடைக்கும். இந்த சம்ம ஃபார்முலா படியும் போடலாம். கூட்டு வட்டிக்கான ஃபார்முலா கிடையாது, தொகைக்கான ஃபார்முலா தான் இருக்குது. இந்த ஃபார்முலாவில் வேல்யூலாம் சப்ஸ்டியூட் பண்ணி சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா தொகை கிடைக்கும். அந்த தொகையிலேருந்து அசலை மைனஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வட்டி கிடைக்கும். ஸோ இப்படியும் செய்யலாம். Thank you friends. இந்த மாதிரி ட்ரிக்ஸ் நிறைய நம்ம சேனலில் போட்டிருக்கோம். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.